டிசம்பர் 3ஆம் தேதி அதிமுக கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவருடைய ஆணையின்படி திருப்பூர் மாநகரத்திலே ஏராளமான வரிகளை உயர்த்தி திருப்பூர் மாநகரத்திலே தொழில்கள் நசிந்து போவதற்கும் ஏழை எளிய மக்கள் வீடுகளை காலி செய்து வெளியூர் போவதற்கும் காரணமாக இருந்த திருப்பூர் மாநகராட்சியை கண்டித்து பிரம்மாண்டமான கண்டன உண்ணாவிரத போராட்டம் நடைபெற உள்ளது. இந்த உண்ணாவிரத போராட்டமானது இதற்கு முன்பு எங்கும் நடைபெறாத அளவிலே பல்லாயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொள்கிற மாபெரும் உண்ணாவிரத போராட்டமாக நிச்சயமாக அமையும். அதே போல இன்றைக்கு திருப்பூர் மாநகரத்தை சுற்றி நேற்றைய முன்தினம் பல்லடத்திலே ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு காலையிலே அவனாசிக்கு அருகாமையிலே வாக்கிங் போய் கொண்டிருந்த ஒரு நபர் வெட்டப்பட்டிருக்கிறார். இதே போல சென்னிமலை பகுதியிலே வயதான குடும்பங்கள் 2 குடும்பங்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு ஏற்பட்டு தமிழகமே இரத்தக்காடாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதையும் அந்த உண்ணாவிரத போராட்டத்திலே நாங்கள் வெளிப்படுத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உண்ணாவிரத போராட்டம் அரசியலிலே ஒரு மாபெரும் திருப்பு முனையாக அமையும். உண்ணாவிரத போராட்டத்தை முடித்து வைப்பதற்கு பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar உடைய ஆணையின்படி கழகத்தினுடைய தலைமை நிலை செயலாளர் அன்பு சகோதரர் SP Velumani அவர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். அதே போல பல்வேறு மாநிலத்தினுடைய பல்வேறு பகுதியிலே இருந்து இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்திலே காலை 10 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை பல சிறப்பு பேச்சாளர்கள் உண்ணாவிரத்திலே கலந்து கொண்டு திருப்பூர் மாநகராட்சியை கண்டித்து கண்டன உரையாற்ற இருக்கிறார்கள். அதே போல இந்த வழியாக புயல் கடந்து போகும் என்று சொல்கிறார்கள். அப்போது பெருமழை பெய்யும் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த செயல்படாத விடியாத ஸ்டாலின் அரசுக்கு அதில் மெத்தனமாக இருக்கும். எனவே மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த உண்ணாவிரத்தை முடிச்சு வைக்கிறதுக்கு திரு SP Velumani அவர்கள் வந்து கலந்து முடிச்சு வைக்கிறாரு. திருப்பூர் மாநகராட்சிக்குள் வசிக்கிற MSM Anandan மற்றும் உடுமலை ராதாகிருஷ்ணன், மகேந்திரன் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் விஜயகுமார் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர், குணசேகரன் மாநில அம்மா பேரவை இணை செயலாளர் மற்றும் 17 மாமன்ற உறுப்பினர்களும் இந்த உண்ணாவிரத்திலே மேடையிலே அமர்ந்திருப்பார்கள். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இந்த மேடையிலே அமர்ந்திருப்பார்கள். வட்டக்கழக செயலாளர் அனைவரும் முன்னின்று இந்த உண்ணாவிரத்தை நடத்துகிறார்கள். இது திருப்பூர் மாநகர மக்களினுடைய உரிமைகளை காப்பதற்கான ஒரு போராக அமையும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்